தலைப்புச் செய்திகள். கரூரில் பட்டப்பகலில் இளம்பெண்ணை கூட்டு பலாத்காரம் செய்த போதை ஆசாமிகள். குற்றவாளிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். இதனால் தற்பொழுது கரூர் மாவட்ட வட்டாரங்களில் பரபரப்பு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
உங்கள் பொண்ணை இப்படி பண்ணவங்க நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம். கோர்ட்டில் ஹியரிங் வரும்போது வந்து தைரியமாக சாட்சி சொல்லுங்கள். உங்கள் பொண்ணை இப்படி பண்ணவனை தண்டிக்க நிறையா வழி இருக்குது. ஆனால் உங்கள் பொண்ணு அந்த சம்பவத்துலேருந்து வெளியே கொண்டு வரணும்னா நீங்கள் தைரியமாக இருக்கணும். நீங்கள் தைரியமாக இருந்தால் தான் உங்கள் பொண்ணு தைரியமாக வெளியே வருவாங்க. பார்த்துக்கோங்க.
கனி, கனி, பெட்ஷீட்டை விடு விடு.
இங்கேயே வந்த போ.
உன்னை பா
என்னை யாரும் பார்க்க வேணாம். நான் ஒரு அசிங்கம், சாக்கடை. தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பு.
ஏ ஸ்வீட்டு, எதுக்குடி இப்படி பண்ற? வந்திருக்கிறது நான்டி.
தயவு செஞ்சு போன்னு சொல்றேன்ல,
ஏய், எதுக்குடி இப்படி பண்ற? ஃபர்ஸ்ட் நீ இந்த பெட்ஷீட்
போ இங்கிருந்து. உனக்கு கெஞ்சி கேக்குறேன்.
வேணாம், நான் போறேன் இங்கிருந்து, உன்னை விட்டு இல்லை. அத்தை, இப்படியே அழுந்துட்டு இருந்தா எப்படி? அடுத்து என்னன்னு பார்க்கணும்ல.
அடுத்து என்ன மாப்பிள்ள? வேற என்ன தம்பி பண்ண முடியும்? நாங்க எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுறோம்.
ஆமா, இங்க இருந்துட்டு அவங்க என்ன பேசுவாங்க இவங்க என்ன பேசிட்டு பார்த்துட்டு இருக்க முடியாது. இந்த சம்பவம் என்ன எங்க அக்கா முதல்ல நடக்குது இல்லையே, இதுக்கு முன்னாடி எவ்வளவு நடந்திருக்கு, இனிமேலும் நடக்க தான் போகுது.
அது பண்ணால் சரியாயிரும், இது பண்ணால் சரியாயிரும் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. கொஞ்ச நாள்ல எல்லாம் மறந்துடுவாங்க. எல்லாம் மறந்ததுக்கப்புறம் நாங்கள் எங்கேயாவது போயிடுறோம்.
பொம்பளை பிள்ளைய பெத்துட்டோம்ல, எங்களால அவ்வளவுதான் பண்ண முடியும்.
பேசி முடிச்சிட்டிங்களா? இவ்வளோ நீங்கள் பேச நான் கேட்டேன். இப்போ நான் சொல்கிறேன், அதை நீங்கள் கேளுங்க. இங்கேருந்து போனால் மட்டும் அவ சந்தோஷமா இருப்பாளா? இதோ இங்கே ஒரு இருட்டு ரூமு, அங்கே போனா வேற ஒரு ரூமு, அவ்வளோதான் வாழ்க்கை இல்ல. இங்க பாருங்க, தப்பு நடந்துச்சுதான், அதுக்குன்னு இப்படி இருக்குன்னு ஒரு அவசியமும் இல்லை. நீங்களாம் என்ன நினைச்சிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா என்னோட பொண்டாட்டிய முன்ன இருந்ததோட இந்த சொசைட்டிக்கு தைரியமாவும் தன்னம்பிக்கையாவும் திருப்பி நான் கூட்டிட்டு வருவேன். நீங்க போறதுன்னா கிளம்பி போங்க. அத்தை, என் பொண்டாட்டி உங்க கூட வந் வரமாட்டா.
மாப்பிள்ள, காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல, ஜூஸை கொடுங்க குடிக்கட்டும்.
சரிங்க அத்தை. இந்த ஜூஸ் குடி.
அதான் இங்க வராதன்னு சொன்னேன்ல, அப்புறம் எதுக்கு வந்த?
நீ வராதன்னு சொன்னது உன்னோட உதடு மட்டும்தான். ஆனா உன் மனசு என்கிட்ட வேற ஒன்று சொல்லுச்சு.
என்ன சொல்லுச்சு?
என்ன சொல்லுச்சுன்னா, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், என்னால் இங்கே யாரையுமே தைரியமாக பார்க்க முடியல, ஏதோ நரகத்தில் வாழ்கிற மாதிரி இருக்கு, என்னை என் கையை பிடிச்சி தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போன்னு சொல்லுச்சு. அந்த கையை கடைசி வரைக்கும் விட்டுறாதுன்னு சொல்லுச்சு.
நீங்க சும்மா சமாளிக்கிறதுக்காக இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு வெளியே போ.
நான் போகிறேன். இந்த ஜூஸை குடி, நான் போகிறேன்.
எனக்கு வேணாம்.
குடிச்சாதான் நான் போவேன்.
குடிச்சாலா மாப்பிள்ள?
குடிச்சாத்த. சரிங்க அத்தை, நான் போயிட்டு அப்புறம் வரேன்.
ம்.
இப்படியே எவ்வளோ நேரம் பேசாமல் இருப்போம்? போர் அடிக்காது.
நான் இந்த வாழ்க்கைக்கு பழகிட்டு இருக்கேன். ஏதோ போர்னு சொன்னியே, அதெல்லாம் லைஃப்பை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவாங்கல்ல, அவங்களுக்கு தான். என் வாழ்க்கையே ஒரு புயல் அடிச்சதுக்கப்புறம் உடஞ்சி போச்சு. இனிமே இருக்கிற வச்சுதான் வாழணும். அதுக்கு தான் நான் பழகிட்டு இருக்கேன். வேற வழியே இல்லை. உங்கள்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
ம் சொல்லு.
நான் கேட்கட்டுமான்னு கேட்டேன்.
ம் சொல்லு.
கேட்கறது ரிக்வஸ்ட், சொல்றது ஆர்டர். அதனால தான் கேட்குறேன்.
நீ கேட்குறதே எனக்கு ஆர்டர் தான், சொல்லு.
இனிமே இங்கே வரதை ஸ்டாப் பண்ணிடு. நீ வேற
வேற
இல்லை, வேற
சொல்லு, சொல்ல வரத முழுசா சொல்லு.
அதான் புரிஞ்சிருச்சுல, அப்புறம் ஏன் என்னால சொல்ல முடியல.
ஏய், உன்னால சொல்லவே முடியல, அப்புறம் எப்படி என்னால பண்ண முடியும்னு நினைக்கிற? எங்க இருந்து உனக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சு? வேற வேற என்ன நீ நினைச்சிட்டு இருக்க? உனக்கு ஒன்று நடந்துச்சுன்னு சொன்னோட்டி நான் விட்டுட்டு போயிருவேனா? இந்த மாதிரி எனக்கு ஏதாச்சும் நடந்தா நீ விட்டு போயிருப்பியா? இல்ல இல்ல, அப்புறம் எதுக்கு என்ன மட்டும் போக சொல்ற? ஏதோ புயல் அடிச்சு ஓஞ்சிச்சுன்னு ஏதோ பேசிட்டு இருக்க. இங்க பாரு, ரோட்ல போறோம், கல்லு தடி கால் அடிபட்டுருச்சு, அவ்வளவுதான், அவ்வளவு மட்டும்தான். இங்க பாரு கனி, ஒண்ணு மட்டும் சொல்றேன், என்ன நடந்தாலும் சரி எது நடந்தாலும் சரி, நீ என் ஸ்வீட்டு தான், நான் உன் பாஸ் தான். முதல்ல இதை நம்பு. இனிமேல் நீயே கூப்பிடுற வரைக்கும் நான் வரமாட்டேன்.
மா மா, உன் கையால் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு ஏதாவது சமைச்சு தரியா?
அம்மா இருமா, போய் சிக்கன் எடுத்துட்டு வரேன்.
வினோத், எனக்கு உப்புமா சமைச்சு தாம்மா.
உப்புமாவா? ஒரு அஞ்சு நிமிஷம் நான் சமைச்சிட்டு வர்றேன்.
இனிமேல் நீயே கூப்பிட்ற வரைக்கும் நான் வரமாட்டேன்.
பாஸ், நீங்கள் வெளியே இருக்கீங்கன்னு தெரியும், உள்ளே வாங்க.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜன்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தர மாட்டேன். என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். சத்தியமா சொல்லுறேன்டி, உன்னை யாருக்கும் தர மாட்டேன்.
வெளியே கூட்டு போறியா? என்னை இப்படி பண்ணவங்களை பழி வாங்கணும்னு உனக்கு தோணலையா?
அவங்கள பழி வாங்குறத விட நீ இழந்த சந்தோஷத்தையும் சிரிப்பையும் எனக்கு திரும்பி கொண்டு வரணும்னு தோணுச்சு. இப்போதைக்கு என் கோவத்தை விட உன் முகத்தில் அந்த சிரிப்பு, அந்த சிரிப்பு எனக்கு ரொம்ப முக்கியம்.